எக்காலங்களிலும் எந்நேரங்களிலும் கலர் நன்னாரி சர்பத்.
எக்காலங்களிலும் எந்நேரங்களிலும் கலர் நன்னாரி சர்பத்.
தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. கோட் ஆஃப் கான்டாக்ட் விக்கிரவாண்டிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நீங்க இருபதாம் தேதி முன்கூட்டியே அந்த கூட்டத்தொடர் அறிவிச்சிருக்கீங்க. அதுல வந்து விவாதம் நடத்துறது வைக்கிறது அதெல்லாம் கட்டுப்படுத்தாதா? தேர்தல் அந்த நடத்தை விதிமுறைகள் இதற்கு கட்டுப்படுத்தாதா?
அதான் நீங்க உங்க பத்திரிகை டிவியில தான் நான் படிச்சேன். விழுப்புரம் மாவட்டத்துக்கு மட்டும்தான் அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உண்டு. மற்ற எந்த மாவட்டத்தையும் தமிழ்நாட்டில் கட்டுப்படுத்தாயின்னு நம்முடைய தேர்தல் அதிகாரியே சொல்லிட்டாங்க.
அதுல வரக்கூடிய மானியம் அறிவிக்கக்கூடியது ஒரு ஒரு அப்படிங்கும்போது அந்த மாவட்டத்துக்கு மட்டும்தான் பொருந்தாதுங்கிறது சரியா?
அது சொல்லிட்டாங்களே. சொல்லிட்டாங்கன்னா நம்ம தேர்தல் அதிகாரி சொன்னாக்கி அரசு கவனத்தில் எடு- எடுத்துக்கிடுவாங்க.
சார், நேற்று ஜோதி நிர்மலாசாமி வந்திருந்தாங்க மாநில தேர்தல் ஆணையர். ஏற்கனவே நம்ம ஒன்பது மாவட்டங்கள் தவிர்த்து நடத்தணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க, அந்த ஊர் ஊர உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும்னு. அது சாத்தியமா இல்ல எல்லாம் ஒட்டுமொத்தமா நடக்குமா?
அது அரசு கொள்கை முடிவு எடுக்கும்.
இந்த புதிய திட்டங்கள் அறிவிக்கிறதுல தடை ஏதும் இல்லை அப்படித்தானா இதுல?
அப்படியே சொல்லிட்டார தேர்தல் அதிகாரி.
அந்த மாவட்டத்துக்கு மட்டும் கிடையாது.
அந்த மாவட்டத்துக்கு தான் தேர்தல் நடத்தை விதி, அவ்வளவுதான். அப்புறம் மற்ற யாருக்கும்
மானிய கோரிக்கை என்பது அப்ப அந்த மாவட்டங்களுக்கான திட்டங்கள் பத்தி எந்த அறிவிப்பு
அறிவிப்பு வராது, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாமே மானிய கோரிக்கையில விவாதங்கள்ல அஹ், விவாதங்கள்லாம் அஹ், சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் ரைட் உண்டு, பேசுவாங்க. அரசு நலத்திட்டங்கள் அறிவிப்பது மட்டும் அந்த மாவட்டத்துக்கு நிறுத்தி வைக்க சொல்லி அஹ், நிறுத்தி வச்சிருவாங்க. அது அவ்வளவுதானே.
தொடர்ந்து வந்து இந்த நாங்குநேரி இப்ப அரசு இவங்களுக்கும் அங்குள்ள பகுதி மக்களுக்கும் தொடர்ந்து பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கு. வாட்ஸ்அப்ல தொடர்ந்து அந்த விஷயம் நாங்குநேரி ஊருக்குள்ள பஸ் அரசு பேருந்து போக மாட்டேங்கிட்டு அந்த பகுதி மக்களுக்கும் அரசு டிரைவர் கண்டக்டருக்கும் ப- பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
எங்க?
இதுக்கு ஏதாச்சும்
சமீபத்தில் வெளியான வீடியோலாம் உங்க பேரை கூட குறிப்பிட்டிருந்தாங்க. சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியா இருந்தது, அதுல சபாநாயகர் சொல்லிட்டாரு.
அதனாலதான் போக மாட்டேங்க.
அது என் பேரை நீங்க எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? அப்பாவு வந்து எல்லா ஊர்களுக்கும் ப- பஸ் சென்று போகணும்னு தான் சொல்லியிருக்கோம். அது குறிப்பா குறிப்பிட்ட அளவுல இவ்வளவு நேரத்துக்கு இவ்வளவு பஸ் போகணும் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது. பனகுடி, வள்ளியூர், அஹ், ஏர்வாடி, நாங்குநேரி இது எல்லாமே டவுன் பஞ்சாயத்துகள். மேக்சிமம் அந்த வழியா போகக்கூடிய பேருந்துகள் எல்லாமே அந்தந்த பகுதிக்கு செல்லணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமும். நீங்களே சில பத்திரிகைகள்ல நாகர்கோயிலிருந்து திருநெல்வேலிக்கு ஒன் டு ஒன்னு இருக்கு, அது போல எங்களுக்கும் போகணும் அப்படின்னு ஒவ்வொரு ஊருக்காரங்களும் அவங்கவுங்க ஊர்ல இருந்து சில இதுகளை கேட்பாங்க. அரசு எல்லா ஊருக்கும் பேருந்து வசதி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுக்கணுங்கிறதா அரசனுடைய எண்ணம், திட்டம். அதுபடிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏதாவது அங்கொன்று இங்கொன்று சில குறைபாடுகள் இருக்குமானால் அரசு கவனத்துக்கு சொன்னா நல்ல முடிவு எடுப்பாங்க.
மாஞ்சோலை இஷ்யூல தமிழக அரசு தன்னுடைய அந்த இதை பொறுப்பை ஏற்கனவே குறிப்பாக அங்குள்ள தொழிலாளர்கள் வந்து மிரட்டி விஆர்எஸ் வாங்க சொல்லி அந்த நிறுவனம் பிபிடிசி நிறுவனம் என்பது சொல்லப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. நீங்க கூட ஏற்கனவே கடந்த காலங்களில் திமுக பிள்ளை நீங்க காங்கிரஸ் தலைவராக இருக்கும்போது கூட இது தொடர்பாக போராட்டம்
நான் அதான் நான் முதல்ல சொன்னேன், அது சம்பள விவகாரம். யாருக்கெல்லாம் அந்த டீ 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 தோட்டத்தை நடத்துறவங்களுக்கும் வேலை பார்க்கறவங்களுக்கும் இருந்த பிரச்சனையில நாங்க வேலை பார்க்கறவங்களுக்காக சம்பளத்தை கூட்டித்தாங்கன்னு சொல்லி நம்ம அதை பேசின விவகாரம் அது.
இல்ல, இப்போ அவங்களோட வாழ்வாதாரம் தான் அதுல. அப்ப தொழில் அப்ப தொழிலாளர் நலத்துறைக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
இப் இப்போ நடக்கிறது வந்து அந்த கம்பெனி வந்து வைண்ட் அப் பண்ணிட்டு விஆர்எஸ் கேட்காங்க. நீங்களே அங்க போய் கேளுங்க, நீங்களே அங்க போய் கேளுங்க.
மிரட்டுறாங்க நீங்க.
சில பேர் மொத்தமே ஆயிரத்துக்குள்ளதான் அங்க வேலை பார்க்கறாங்க. அதுல சில பேர் இதை வாங்கிட்டு வெளியே போயிடலாங்கிற விருப்பத்தில் இருக்கிறாங்க. யாரையாவது கட்டாயப்படுத்தி கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி யாராவது கட்டாயப்படுத்தப்பட்டால் அவங்க நம்மகிட்ட வரலாம்.
இல்ல, நேத்து கலெக்டர் வந்தாரு.
யா ஆனா கொடுத்திருக்காங்கல்ல, அவங்க வந்து ஜெனரலா கொடுத்திருக்காங்க.
இல்ல கட்டாயப்படுத்துறாங்க.
இல்ல, ஒரு நபர் கட்டாயப்படுத்தினார்னா என்னை கட்டாயப்படுத்தி கையெழுத்து கேட்கிறார் அப்படின்னு எழுதுனா மட்டும்தான் அந்த நபரை சார்ந்தது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடக்குங்கிறத தெரிஞ்சு பத்து பேர் வந்து எங்க ஊர்ல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத அரசு கவனத்துக்கு கொண்டு வராங்க. அது வந்து நீங்க சொல்ற அளவுக்கு உள்ள விவகாரம் இல்லாது. அரசு எப்ப தலையிடுன்னா, ஒரு நாகராஜனை கூப்பிட்டு நீங்க மிரட்டி கையெழுத்து கேட்டீங்களா வேண்டி அவங்க ஒரு புகார் மனு தந்தா அடுத்த நிமிஷம் அரசு யாருன்னு தயவுதாட்சணம் பார்க்காம நடவடிக்கை எடுக்கும்.
கலெக்டர்கிட்ட புகார் பண்ணிருக்காங்க.
சார், இந்த பதினஞ்சாம் தேதி
கலெக்டர்ட்ட இப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்களே தவிர என்னை மிரட்டிருக்காங்கன்னு
இல்ல புகார் பண்ணிருக்காங்க, எங்களை மிரட்டி இல்ல சொல்லிருக்காங்க சொல்லிருக்காங்க மிரட்டி கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி
ஆனா இல்ல மிரட்ட அண்ணாச்சி
அப்படி அப்படி கொடுத்திரு
ஸ்ரீதேவி
இல்ல மிரட்
அப்படி
ஸ்ரீதேவி
மிரட்டி அந்த
கொடுத்திருந்தால்
ஸ்ரீதேவியும் ரோஸ்மேரி என்ற ஒரு லேடியுமே ரெண்டுமே இந்த சொல்றாங்க.
அப்படி கொடுத்திருந்தா கலெக்டர் நடவடிக்கை எடுப்பான்.
ஆனா இது அரசு டேன்டீன் எடுத்து நடத்த வாய்ப்பு இருக்கா? இல்ல இதுல சுமூகமான என்ன முடிவு நடத்தும்?
இல்ல, அதான் நான் அரசு நல்ல முடிவு எடுக்குன்னு சொல்லிட்டேன்.
என்ன முடிவு?
சார் நீங்க எதுவும் பரிந்துரை பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, நான் சபாநாயகர் அசம்பிளில பில் வந்துன்னா ஆதரவாட்டு அவ யாரெல்லாம் ஆதரவா இருக்காங்க எதிராக இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
இல்ல, மாவட்ட மாவட்டத்தை சேர்ந்தவர் மாவட்டத்தோட
இல்ல இப்ப அரசு தான் பில்ல கொண்டு வரணும்.
இல்ல, அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், மாண்புமிகு முதல்வருடைய கவனத்துக்கு இந்த மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில இந்த மாஞ்சோலை தொழிலாளர்கள் என்னை சந்திச்சிருக்காங்க, மனு தந்திருக்காங்க, நான் என்கிட்ட தான் இருக்கு இந்த மனு, நான் முதல்வருடைய கவனத்துக்கு கொடுத்தேன்.
சார் பதினஞ்சாம் தேதியோட தண்ணி தண்ணியும் கரண்டையும் பதினஞ்சாம் தேதியோட கட் பண்ணிடுவேன்னு சொல்லிருக்காங்க.
இல்ல பதினாலு
ஜூன்
இல்ல, அதெல்லாம் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை லீஸ் இருக்கு. தண்ணியையோ கரண்டையோ யாரும் கட் பண்ணக்கு அனுமதி கிடையாது. அப்படி ஏதாவது கட் பண்ணா அரசு தக்க நடவடிக்கை எடுக்கும்.
ஆனா இந்த பேச்சுப்பாறை அணை இப்ப இந்த இந்த காலம் நல்ல மழை பெஞ்சு வீணா போகுது.
நன்றி.
காமராஜர் கட்டி அந்த திருநெல்வேலிக்கான அந்த ராதாபுரம் பகுதிக்கு தண்ணி திறக்க நீங்க ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்கீங்க. ஆனா இன்னை வரைக்கும் தண்ணி திறக்கல. இந்த அரசோட நிலைப்பாடு என்ன? தண்ணி ஏன் வீணா ஆத்துல போகுது?
அதாவது ஒரு அணை திறக்கணும்னா அதுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கு. மழை பெய்துட்டு இருக்கும்போது டேம் திறக்க மாட்டாங்க, அடைச்சி வச்சிருவாங்க. எப்படின்னா கால்வாயில அதிகப்படியான தண்ணி வந்து கால்வாய்க்கு பாதிப்பு வருங்கிறனால த்ரூ அவுட் இந்தியா முழுவதும் இதுதான் ப்ரொசீஜர். அந்த அடிப்படையில மழை அங்க அதிகமா பெய்துட்டு இருக்கிறதுனால இப்ப அணை திறந்திருக்காது அல்லது திறந்திருக்கலாம். இப்போ பேச்சுப்பாறை அணை வந்து ஜூன்ல திறப்பாங்க.
அந்த அணை பேச்சிப்பாறை அணையில தண்ணியை திறந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பாசனத்துக்கு வந்தா பதினைந்தாவது நாள். இப்ப ஜூன் ஒன்னாம் தேதி அங்க தண்ணியை திறந்தா பதினஞ்சாம் தேதி எங்க திறப்பாங்க? ராதாபுரம் கால்வாய்க்கு திறப்பாங்க. இன்னும் ஜூன் பதினஞ்சு வரல.
இல்ல, வழக்கமா ஜூ- நீங்க நீங்க ஜூன் நாலுல இதுக்கு முன்னாடி திறந்துருக்கீங்க.
இல்ல, ஜூன் பதினஞ்சுல தான். அதான் நமக்கு முறைப்படி உள்ளது.
இல்ல அண்ணாச்சி, இப்ப அது ரைட். ஆனா இப்ப தண்ணி வேஸ்டா போகுது. நீங்க மழை பெஞ்ச போது தான் நம்ம எல்லா டேமும் திறந்திருக்காங்க, எக்ஸஸா வேஸ்டா போக கூடாதுன்னு.
நான்
இப்ப தண்ணி இப்ப சபிஷியண்டா இருக்கு, அதை ஏன் நீங்க பயன்படுத்த கூடாது?
முப்புடாதி நான் தெளிவா சொல்லிட்டேன், மழை அங்க பெய்துகிட்டு இருக்கு, தண்ணி அபரிவிதமா வந்துகிட்டு இருக்காங்க. அதை வந்து ஓவர்ஃப்ளோவுக்கு வெளியே தான் அனுப்புவாங்களே தவிர கால்வாயில திறந்து எந்த காலுக்கும் விட மாட்டாங்க. இந்தியா முழுதும் அதான் ரூல் அப்படின்னு சொல்றேன் நான். ஏன்னா அதிகப்படியான தண்ணி கால்வாய்க்கு வந்து கால் உடையும், அதனால தான் அதை பண்ண மாட்டாங்க.
நம்ம வெள்ள நீர் கால்வாயில ஐயா திறந்து விட்டீங்களே, அந்த டைம் மழை பெய்யும் போது தான் திறந்தோம்.
அது அது வந்து என்ன எதுக்காக திறந்தோம்? அது வந்து பரிச்சார்த்த மாட்டு ஒழுங்கா போய் வெள்ளோட்டத்துக்கு திறக்குமா திறந்து விட்டோம். கடவுள் நல்ல மழை, அது திறந்த ராசியை பாருங்க, மழை பெய்துகிட்டே இருக்கு. நன்றி.
எக்காலங்களிலும் எந்நேரங்களிலும் கலர் நன்னாரி சர்பத்.
எக்காலங்களிலும் எந்நேரங்களிலும் கலர் நன்னாரி சர்பத்.